ஈரோடு மாவட்டத்தில் பரவலாக ஆங்காங்கு மழை பெய்து வருகிறது. அதில் குறிப்பாக நம்பியூர் வட்டார பகுதியில் அதிக கனமழை பெய்துள்ளது. அந்த அதிக கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களிலே குளங்கள் நிரம்பி சாலைகள் போக்குவரத்து துண்டிக்கிற அளவிலே வெள்ளப்பெருக்கு இருக்கிறது. அவற்றையெல்லாம் கருத்திலே கொண்டு இன்றைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்களும் நமது ஈரோடு மாவட்ட அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் மாவட்ட நிர்வாகமும் மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட நிர்வாகிகளும் இன்றைய தினம் பல்வேறு இடங்களில் அதற்கு தேவையான ஏற்பாடுகளை, குறிப்பாக பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் சேதமும் ஏற்படாத வகையில் அவர்கள் எல்லாம் அருகிலே இருக்கிற முகாமிலே தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு தேவையான உணவுகளும் தேவையான மருத்துவ வசதிகளும் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பல்வேறு இடங்களில் சாலை சேதப்படுத்தி இருக்கிறது. அவற்றையும் நமது வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சியரிடத்தில் எடுத்துச் சொல்லி அவற்றையெல்லாம் விரைவாக சீரமைக்கக்கூடிய ஏற்பாடுகளை இன்றைய தினம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அனைத்து பகுதிகளிலும் சுற்றி பார்த்து அவற்றை விரைவாக ஏற்பாடு செய்திட மாவட்ட நிர்வாகத்திடமும் அமைச்சர்.